ஆரம்பிச்ச உடனேயே, இது சொன்ன உடனேயே கர்நாடகால தீ பத்திக்கிச்சு. அப்புறம் உருவ பொம்மை எரிப்பு, அவருடைய போஸ்டர்களை எல்லாம் கிழிக்கிறது. பற்று இருக்கலாம், ஆனால் வெறி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்றது உண்டு.
அன்புமணியை தெரிந்துதான் அவர் காவு கொடுத்திருக்கிறார். அவர் அவரை வந்து நிலைநிறுத்தணும், அவர் வந்து பாமகவினுடைய தலைவராக நீடிக்கணும், அவர் சொல்வதின் கீழ் அனைவரும் வர வேண்டும் அப்படிங்கிற நிறைய இக்கனா அக்கனாங்கிறதுக்காகவே அன்புமணியை தெரிந்துதான் காவு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு.
PMKல இன்னைக்கு நடக்கிற இந்த பூசல் வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ரெண்டு பேரும் அப்பா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டமைக்கிறாங்களா?
அன்பு TN Talks 24 நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பது பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் மேடம்.
சார், கமலுக்கு தமிழ் பற்றி என்ன, திமுக பற்றி என்ன?
தமிழ் பற்று வந்து இந்த திராவிட கழகங்கள் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறது தான். தமிழ் தான் வந்து உலகிலேயே மூத்த மொழி, அதிலிருந்து தான் இதெல்லாம் வந்திருக்கு, மற்ற மொழிகள்லாம் வந்திருக்குன்ட்டு கமலஹாசன் இதுல சென்னையில அந்த நிகழ்ச்சியில அந்த தக் லைஃப் அப்படிங்கிற அந்த திரைப்படத்துடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலி அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, அவருடைய நண்பர் சிவராஜ்குமார், அதாவது ராஜ்குமாருடைய தவப்புதல்வன், அவரும் வயசான ஆக்டர் தான் வச்சுக்கோங்க. இப்போ வந்து now he is not very active, but அவர் வந்து பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்திருக்கிறாரு. என்னுடைய நண்பர், எனக்கு அங்கும் சிவராஜ்குமார் அங்கே இருப்பது அது என் வீடு, இங்கே இருப்பது என் வீடுங்கிற மாதிரி சொல்லிட்டு கடைசியில எனக்காகவே அவர் அங்கிருந்து இங்கே வந்திருக்கிறார். அவர் கன்னடக்காரர், கன்னடமும் தமிழிலிருந்து தான் பிறந்தது அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல சிவராஜ்குமாருக்கு அழறதா சிரிக்கிறதா மென்று விழுங்குவதா அப்படிங்கிறது தெரியாம போச்சு. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு இது கர்நாடகால வந்து மிகப்பெரிய ரணகளம் ஆயிடும் அப்படின்னுட்டு. ஆனா அந்த சமயத்துல ஒரு சபை நாகரிகத்தை கருதி அவர் வந்து சைலண்ட் ஆயிட்டாரு. சைலண்ட் ஆயிட்டு இப்படி கையை கூப்பிட்டு விட்டுட்டாரு. ஏண்டாப்பா இப்படிலாம் பிரச்சனை பண்ற அப்படிங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. அதை ஆரம்பிச்ச உடனேயே, இது சொன்ன உடனேயே கர்நாடகால தீ பத்திக்கிச்சு. அப்புறம் உருவ பொம்மை எரிப்பு, அவருடைய போஸ்டர்களை எல்லாம் கிழிக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இதுல பெங்களூர்ல மட்டுமே 6-7 தியேட்டர்கள்ல இதை போட்டுவிடுவாங்க, மல்டிபிளெக்ஸ்லயும் போடுவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் டே வசூல் வேண்டி இருக்கும் இல்லையா உங்களுக்கு, அதாவது பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் அப்படின்ட்டு அது உங்களுக்கு இது காமிக்கணும், கலெக்ஷன் காமிக்கணும். அந்த இதுல இப்போ அடிபட்டு போச்சு. இது ஒரு விஷயம்.
அதாவது தேவையில்லாமல் ஒரு மொழியை பற்றி பேசுவது, அது மொழி அப்படிங்கிறது ஒரு உணர்வுபூர்வமான சமாச்சாரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எப்படி தமிழர்களுக்கு, எனக்கும் உங்களுக்கும் தமிழ் மேல பற்று இருக்கோ, பற்று இருக்கலாம், ஆனால் வெறி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்றது உண்டு. எனக்கு தாய் தமிழ் அப்படின்னு நான் சொல்லுவேன், செம்மொழி. ஆனா அதுல இருந்து தான் இது வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதை நான் வந்து ஏத்துக்க முடியல. அது காரணம் வந்து தொல்லியல் நிபுணர்களாகட்டும், மொழியியல் நிபுணர்களாகட்டும், அல்ல வரலாற்று ஆசிரியர்களாகட்டும், யாருமே இந்த இந்த லாங்குவேஜ் ஸ்டடிஸ் எல்லாம் பண்றவங்களாகட்டும், யாருமே இது வந்து ரொம்ப ஆதாரப்பூர்வமாக மறுக்க முடியாத ஆதாரங்களோட இதை இது வரைக்கும் சொன்னது கிடையாது. ஏன்னா மொழி அப்படிங்கிறது வந்து அந்தந்த பகுதிகளில் மக்கள் பேசும்போது, மக்கள் பேச ஆரம்பிச்ச போது வாயால் போடப்பட்ட சப்தம், முதல்ல செய்கைகள், அப்புறமா வாயில சொல்ற சப்தம் மூலமா தான் மொழிகள் வந்திருக்கு. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாதிரியான மொழி உருவாக்கம் ஏற்பட்டிருக்கு. மொழிகளுடைய ஆதாரமே அதுதான்.
ம்.
அதனால நம்ம வந்து அதாவது தமிழ் மேல உங்களுக்கு பெருமை இருக்கலாம், ஆனால் அந்த தமிழ் பெருமை என்பது மற்றவர மொழிகளை சிறுமைப்படுத்துவதற்கு ஒரு காரணமாக அமையக்கூடாது அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதைத்தான் அவர் கமலஹாசன் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
இதை வந்து DK DMK for a long time மற்ற மொழிகளை பத்தி இவங்க வந்து தவறாக பேசுவது எல்லாமே இருந்துன்னு தான் இருக்கு. நான் ரொம்ப நாளாவே பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி திராவிடனல் திருநாடும் அப்படின்னுட்டு வர அந்த மனோன்மணியம், சுந்தரனாருடைய மனோன்மணியம்ங்கிற நாடக நூல்ல கூட அதை மேற்கோள் காட்டி கூட அவங்க பேசுறாங்க. அது கூட எனக்கு என்னமோ ஒரு தவறான புரிதல் அப்படின்னு தான் பாக்குறேன். ஏன்னா அவர் வந்து திராவிட நல் திருநாடுன்னு சொல்லும் போதே இது உன்னுடைய உதரத்திலிருந்து உதித்த மொழிகள் அப்படிங்கும் போது திராவிட நல் திருநாட்டுல இந்த மொழிகள் எல்லாம் இருக்குங்கிற அர்த்தத்தை தான் பேசியிருக்கிறாரே தவிர தமிழ்ல இருந்து தான் தமிழ் வந்து மூத்த மொழி, அது இல்லை, சந்தேகமே கிடையாது. அது வந்து நம்ம தமிழ்நாட்டு மற்றும் பாரத நாட்டு ரெண்டா பிரிச்சு பாக்குறேன்னு பாக்குறீங்களா? தமிழ்நாட்டு பாரத நாட்டு வேண்டாம் வேண்டாம்,
இல்ல இல்ல அப்படி பார்க்கல சார். அணுவை புகுத்து கடலை துளைத்து கடலை தரித்த குறள்னு சொல்லுவோம் நம்ம.
பாரத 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 நாட்டு பாரத நாட்டு ஆய்வாளர்கள் மட்டும் இல்ல, உலக ஆய்வாளர்களே ஒப்புக்கொண்டதுதான் அது.
குறள் அணு விட சின்னதா இருக்குமா?
அப்படியே இருந்துட்டு போட்டுமே, மற்ற மொழிகள் எப்போ வந்தது அப்படிங்கிறத பத்தி நம்ம ஏன் கவலைப்படணும்? எல்லா மொழிகளுமே வந்து மக்களுக்கு இடையிலான ஒரு பாலமாகத்தான் பார்க்கப்பட வேண்டுமே தவிர, அதையே வச்சு நம்ம உணர்ச்சி பூர்வமாக சண்டை போட்டுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இது ஒரு விஷயம்.
சார் வாசுதேவன் சார், நான் உங்ககிட்ட ஒரு சின்ன இடையூறுக்கு மன்னிக்கவும்.
அதனால
நீங்க நினைக்கிறீங்களா கமல் சார், கமலஹாசன், நடிகர் கமலஹாசன் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு உணர்வு பூர்வமா தமிழ பேசியிருப்பாருன்னு? ஏதோ ஜஸ்ட் லைக் that பேசின மாதிரி தானே சார் இருந்தது.
இல்ல, அது ஜஸ்ட் லைக் that பேசின மாதிரி தான் இருந்தது. ஆனா ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, உங்களுடைய மைண்டில் இது மாதிரியான ஆழமான கருத்துக்கள் வரும். அதாவது இவர் வந்து எப்பவுமே நீங்க பாருங்க, இந்து தர்மத்தை பத்தி ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் இல்லாத இடத்துல கொண்டு போயிட்டு ஏதாவது போட்டு வைப்பாரு. இந்து முறைகளை பத்தி ஏதாவது போட்டு வைப்பாரு.
ம். ம்.
இஸ்லாமியர்களை பத்தி கொஞ்சம் உயர்வா பேசுவாரு, கிறிஸ்டியன் பத்தி உயர்வா பேசுவாரு, பாலஸ்தீன் பத்தி உயர்வா பேசுவாரு. அதாவது இவருக்கு வந்து நம்ம நாட்டை பற்றி கூட கொஞ்சம் இழிவா பேசுவாரு. அதாவது இதெல்லாமே உங்களுடைய பிளட் லைன்ல வந்திருக்கு அப்படிங்கறதுனாலதான் இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல ஆட்டோமேட்டிக்கலி நீங்க சொன்னீங்களே ஸ்பான்டேனியஸா வருது அப்படின்னு, இது உங்களுடைய ஆழ் மனதுல இருக்கிற எண்ணங்களுடைய வெளிப்பாடுதான். அதனால அவருடைய ஆழ் மனதுல இது இருக்கு. அதாவது இந்த மொழி வெறுப்பு அப்படிங்கிறது, பிராமண வெறுப்பு, இந்து வெறுப்பு அப்படிங்கிறதுலாம் இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா அவர் வந்து 30 வயசு இருக்கும் போதே அவர் சொல்லிருக்காரு, நான் வந்து எப்போ கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டேன் அப்படின்னுட்டு. நீங்க
அவர் ஒரு தீவிர கம்யூனிச கோட்பாட்டை பின்பற்றுபவராக கடந்த அவருடைய இளவயது காலங்கள்ல இருந்திருக்காருன்னு பாக்க.
ஆமா, தீவிரமான கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி தான். ஆனாலும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதியா இருந்தாலும் he will be a capitalist. கேபிட்டலிஸ்ட்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவருடைய பிக்சர்கள் எல்லாமே, அவருடைய நிர்வாகங்கள், அவருடைய முதலீடுகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப மெகா சைஸ்ல தான் இருக்கும்.
ஆ.
எந்த விதமான கம்யூனிச கோட்பாடும் அதுல இருக்காது. இவர் வாங்குற சம்பளம் வந்து அவர் லைட் பாய் வாங்குவானா, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சோ இது ஒரு மிகப்பெரிய தவறு கமலஹாசன் செய்தது. ரெண்டாவது தவறு தான் ரொம்ப விஷமத்தனமான தவறு அப்படின்னு நான் பாக்குறேன். கேரளால போயிட்டு நெக்ஸ்ட் டைம் பேசும்போது சொல்றாரு, மொழிகளை பற்றி நமக்கெல்லாம் அவ்வளவு புரிதல் கிடையாது, சினிமாக்காரர்களுக்கு புரிதலே கிடையாது, அதனால நான் அதை பத்தி பேசல அப்படின்னு சொல்லிட்டு,
ம்.
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும். அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும்.
தமிழ்நாடு வந்து பல்வேறு இன முதல்வர்களுக்கு, சாரி இனத்தவருக்கு முதல்வர் பதவியை வழங்கி இருக்கிறது. ஜெயலலிதா வந்து கன்னட ஐயங்காரர் வகுப்பை சேர்ந்தவர், எம்ஜி ராமச்சந்திரன் கேரளா மேனோன் வகுப்பை சேர்ந்தவர். உண்மையிலேயே மேனோனா நாயராங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிவிட்டு கூதா விட்டுட்டாரு. கருணாநிதி பத்தி பேசணுமா வேண்டாமா? கருணாநிதி, எம்ஜி, அண்ணாதுரை இவங்க எல்லாருமே தெலுங்கு வகுப்பை சேர்ந்தவர்கள், நாயக்கர் வகுப்பை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அவர் சொல்லணுமா வேண்டாமா? அதை வேணும்னே அதை வந்து
சோ நம்ம என்ன காலரை தூக்கி விட்டுக்கலாம், வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு தமிழ்நாட்டு மக்கள் அப்படி எடுத்துக்கலாம்ல அத.
இல்ல, அது எப்படிங்க நீங்க எடுத்துக்குவீங்க? வந்தாரே வாழ வைக்கும் தமிழகம் எல்லாம் அப்படிங்க அதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து அந்த காலத்திலேயே ஸ்கீம் போட்டு ராஜாஜியே உள்ள கொண்டு வந்து அதுக்கப்புறமா தான் ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. அவங்க தங்களை தாங்களே தான் வாழ வச்சுக்கிறாங்களே தவிர தமிழகம் அவர்களை வாழ வைக்கல. நீங்க அதுக்கு வந்தாரே வாழ வைக்கும் தமிழகம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கான்செப்ட். அது ரொம்ப அதாவது விருந்தோம்பலினுடைய தமிழக கலாச்சாரத்திலே விருந்தோம்பல் இருக்கு. அதனுடைய ஒரு அதையே ஒரு விதமாக பேசக்கூடிய, அதையே சொல்லக்கூடிய ஒரு சொற்றொடர் தான் அது.
ஒரு துளி.
ஆனா இவங்க அந்த மாதிரி கிடையாது. இவங்க வந்து தெலுங்கர்கள் இன்னைக்கு வரைக்கும் 25 வருஷம் கருணாநிதி, இவரு அண்ணாதுரை, அதுக்கப்புறமா இப்போ ஸ்டாலின் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அதை பத்தி சொல்லணுமா வேண்டாமா? வேணும்னே அதை பத்தி சொல்லல. அது காரணம் என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னா, தெலுங்கர்கள் அப்படின்ட்டு இவர் சொல்லிட்டாரு சொன்னா அந்த ராஜ்யசபா சீட்டை கொடுத்து, அதாவது இப்போ கையில கொடுக்க போற அந்த சீட்டை கொடுக்காம போயிடுவாங்களா அப்படிங்கிற அந்த பயத்தை தான் அவர் வந்து பண்ணிருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் நான் சொல்றது கமலஹாசனுடைய விஷமத்தனம் அப்படின்னுட்டு. அவருடைய பிளட்லயே இருக்கு, அவருடைய திங்கிங்லயே இருக்கு மேடம். அவருடைய பிக்சர்ஸ் எல்லாம் கூட இது வந்து பல இடங்கள்ல வெளிப்பட்டிருக்குங்கிறத நான் பாக்குறேன். இது வந்து தமிழ்நாட்டுல அதாவது தமிழ்நாட்டை பத்தி ஒரு தவறான புரிதல் வெளி உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தமிழர்களையே மூளை மழுங்கடிக்க செய்யும் ஒரு செயல் அப்படின்னு நான் பார்க்கிறேன். இதுதான் அவருடைய திராவிட பற்று நான் சொன்னேன். திராவிட பற்று நீங்க கேட்டது கரெக்டு தான். திமுக பற்று.
சார், இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, நான் வந்து அன்னைக்கு வந்து தூக்கி போட்டீங்களே வாரிசு அரசியலுக்கு எதிர்க்கா குடும்ப அரசியல் எதிர்க்கான்னு கேட்கும் போது அவர் சொல்றாரு, நாட்டுக்கு தேவை அதனால் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
ஆமா, உடனே அதாவது உங்களுடைய தவறு, நீங்க அடிக்கிற பல்ட்டி இதெல்லாமே நீங்க வந்து நியாயப்படுத்திக்கும் போது உடனே உங்களுக்கு தேசியம் ஞாபகம் வந்துடும். இல்லைன்னா தேசியம் ஞாபகமே வராது.
சரி சார். சார், அடுத்தது PMK பற்றி ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய பேசுறாங்க ஊடகங்கள்ல, நேற்றிலிருந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நம்ம கூட மற்றொரு காணொலியில பேசினோம். ராமதாஸ் அவர்கள் அவருடைய அனுபவத்திற்கும் வயதிற்கும் இன்னும் கொஞ்சம் கூட விவேகமாக நடந்து கொண்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல இல்ல, அன்புமணியை தெரிந்துதான் அவர் காவு கொடுத்திருக்கிறார், அவர் அவரை வந்து நிலைநிறுத்தணும், அவர் வந்து பாமகவினுடைய தலைவராக நீடிக்கணும், அவர் சொல்வதின் கீழ் அனைவரும் வர வேண்டும் அப்படிங்கிற நிறைய இக்கனா அக்கனாங்கிறதுக்காகவே அன்புமணியை தெரிந்துதான் காவு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பாக்குறீங்களா?
ஆமா, நீங்க சொல்றது ஒரு அந்த கருத்து கரெக்டு தான். அதாவது ராமதாஸ் இந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் கூட நிதானமாக இருந்திருக்கலாமான்னு கூட தோன்றது எனக்கு. பாண்டிச்சேரி மீட்டிங்ல வந்து அவரு திடீர்னு நான் தான் தலைவர், நாளையிலிருந்து நான் தான் கட்சி தலைவர், வேணும்னா இரு, இல்லைன்னா போ அப்படின்லாம் சொன்னதெல்லாம் வந்து ஒரு எதேச்சாதிகார போக்கு. அவருக்கு வந்து இந்த கட்சி வந்து ஜனநாயக கட்சியாக இருக்கணுங்கிறது ஆசை இல்லை, ஒரு குடும்ப கட்சியாகத்தான் இருக்கணும்னு தான் அவர் பாக்குறாரு. கிட்டத்தட்ட அன்புமணிக்கும் அதே மாதிரியான ஒரு புரிதல் தான் இருக்கு. அது அன்புமணிக்கும் என்ன அவருடைய மனைவி வேணும், அவருடைய முதல் பெண்ணுக்கு ஏதாவது போஸ்ட் வேணுங்கிற மாதிரி தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. எப்படி இங்க டிஎம்கே குடும்பம் இருக்கோ அதே மாதிரி குடும்ப கட்சி அப்படின்னு வரும்போது குடும்பத்தை மட்டுமே நீங்க ப்ரொமோட் பண்ணும்போது இதெல்லாம் நடக்கிறது ரொம்ப சகஜம். நான் வெரி ரீசென்ட்லி நம்ம வைகோ துரை வைகோ சமாச்சாரத்தையும் இதைத்தான் பார்த்தோம். வைகோ துரை வைகோ சமாச்சாரத்தை கட்சிக்கு இவ்வளவு வருஷமா உழைச்ச அவரையே வந்து இவங்க மன்னிப்பு கேட்க வச்சாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம்.
மன்னிப்பு கேட்கறத விட அவர் சூசைட் கூட செய்து இருந்து கொண்டு போனார்.
அதனால
இதுல ஈரோடுலயோ அந்த ஏரியால ஒருவர் அவங்க கட்சியை சார்ந்தவர், கட்சி தொடங்கி, அதாவது திமுகவிலிருந்து வைகோ தனி கட்சி தொடங்கியதிலிருந்து அவர் கூட பயணப்பட்டவர். துரை வைகோ அவர்களை வந்து கேண்டிடேட்டா அறிவிச்ச பிறகு சூசைட் கூட செய்து கொண்டு இருந்து போனார்.
ஆமா ஆமா, correct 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 correct. So இதெல்லாமே வந்து உங்களுக்கு குடும்ப கட்சி அப்படின்னா வரத்தான் செய்யும். ஆனா ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், பிஎம்கேல இன்னைக்கு நடக்கிற இந்த பூசல் வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ரெண்டு பேரும் அப்பா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டமைக்கிறாங்களா, அதாவது விளம்பரம் தேடிக்கிறதுக்காகவோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவோ அல்லது ராஜ்யசபா சீட் பெறுவதற்காகவோ இந்த மாதிரி எதாவது பண்றாங்களா அப்படின்னா எனக்கு அதுல உண்மை இருக்கிற மாதிரி தோணலை. ஏன்னா நேத்திக்கு ரொம்ப உணர்வு பூர்வமாக அழுது புலம்பி அவர் பேசின பேச்சு ஆதாரங்களோட பேசியிருக்கிறாரு. அவர் வந்து வாஷிங் த டர்ட்டி லினன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அந்த காலத்துல நம்ம குளத்தங்கரையில குளிக்க போனோம்னா அதுலயே அந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு அதுலயே குளிச்சுட்டு வருவோம். ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்போம். அவன் வீட்டு விஷயம் அவன் வீட்டு விஷயம் எல்லாம் அவங்க அவங்க பரிமாறிக்குவாங்க. லேடிஸ் எஸ்பெஷலி அது இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் நடக்கிறது உண்டு. அதை தான் அந்த washing your dirty linen in பப்ளிக்னு அந்த வார்த்தை வந்தது. இது வந்து ஆமா, அதை மீன் பண்ண
அத மீன் பண்ணி பொதுவெளியில் குடும்ப விஷயங்களை பேசுதல்.
ஆமா, குடும்ப விஷயத்தெல்லாம் நீங்க வந்து பொது வெளியில கொட்டிடாதீங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு அநாகரிகமான செயலாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் நிதானம் காமிச்சிருக்கலாமா அப்படின்னு தான் எனக்கு தோன்றது. ஏன்னா பாண்டிச்சேரியிலயும் அவர் காமிக்கல, சித்திரை முழுநிலவு மாநாட்டிலையும் அந்த நிதானத்தை காமிக்கல, இங்கேயும் இப்போ இந்த தைலாபுரம் மீட்டிங்லயும் அவர் நிதானத்தை காமிக்கல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தொண்டர்களுக்கும் அந்த ஆர்வலர்களுக்கும் அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா தெரியுது நேத்திலேருந்து. இன்னைக்கு காலையில பனையூர்ல இவர் இந்த ஆள் சேர்ப்பு இது நடத்துறாரு, முகாம் நடத்துறாரு. அதுல வந்து 23 பேரை கூப்பிட்டிருந்தாரு மாவட்ட செயலாளர்களை. 22 பேர் வந்திருக்கிறாங்க, ஒருத்தர் தான் வரல. ஸோ இன்னைக்கு நாளைக்கு நாளன்னைக்கு, அதாவது ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இது நடக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகள்ல ராமதாஸ் மத்த எல்லாரையுமே கலந்து பேசி அவங்க எல்லாரையுமே தன்னுடைய பக்கம் கொண்டு வந்துட போறார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இந்த மீன் டைம் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, ராமதாஸுக்கு கட்சி தன்னுடைய கையை விட்டு போய்விட்டது அப்படிங்கிறது உறுதி ஆயிடுது. எப்போ உறுதியாச்சுன்னு சொன்னோம்னா, சித்திரை முழுநிலவு மாநாடு நடந்து ஒரு வாரத்தா தைலாபுரத்துல அவர் வந்து இது போடுறார், ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் போடுறாரு. அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல 216 பேர் வர வேணும். ஆனா அதுல 16 பேர் தான் வந்தாங்க, 200 பேருக்கு மேல வரலை அப்படிங்கிறது அதுல
சார், அந்த இடத்தை தாண்டி அவருக்கு வழக்கறிஞர் அணியில ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கிடைச்சிருக்கு. அப்புறம் மேல ஏதோ இலக்கிய அணியில ஒரு ஸ்ட்ரென்த் கிடைச்சிருக்கு, வன்னிய பேரவை அணியில ஒரு ஸ்ட்ரென்த் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நம்ம பாக்கணும். மாவட்ட செயலாளர்கள் தான் நிறைய பேர் வரலையே ஒழிய அது அடுத்த நிர்வாகிகள் சில பேர் வரல அப்படிங்கிறத பார்த்தாலும் கூட, வழக்கறிஞர் அணி ஒரு கட்சியிலயும் ஒரு அணி இருக்கும் இல்லையா, அதுல வழக்கறிஞர் அணி, இலக்கிய அணி, அப்புறம் அந்த வன்னியர் பேரவை அணியில அவருக்கு நிறைய ஒரு சப்போர்ட் கொடுக்கறதையும் நம்ம பார்த்திருக்கோம்.
அவங்க எல்லாருமே நீங்க சொன்னது எல்லாருமே மைனாரிட்டி தான். But majority of the people மாவட்ட செயலாளர்கள் தான் இம்பார்ட்டன்ட். அவங்க தான் வந்து இந்த பக்கம் வருவாங்க. எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால கிட்டத்தட்ட 95% மாவட்ட செயலாளர்கள் இணைந்தார்களோ, அதே மாதிரி யார் இப்போ இருக்கிற மாவட்ட செயலாளர்களாகட்டும், ஆதரவாளர்கள், தொண்டர்களாகட்டும், எல்லாருக்குமே ஒரு எதிர்காலம் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ராமதாஸ் பின்னால போனான்னா நம்மளுக்கு எதிர்காலம் கிடையாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து 86 வயசுல மிக பிரமாதமா அதிரடியா செயல்பட முடியாதுன்னு தெரியும். என்னதான் அவர் வந்து முஷ்டியை காமிச்சு என்னுடைய பலத்தை பார் அப்படின்னு சொன்னாலும் கூட, கூட்டணி எல்லாம் வச்சுக்காத கண்ணா, கூட்டணி எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் கூட, அன்புமணி ராமதாஸா உண்மையிலேயே ஒரு செயல் தலைவர் அப்படிங்கிறது it is an established fact. 35 வயசுல 40 வயசு, எஸ், 35-40 வயசுல அவரை வந்து மத்திய மந்திரி ஆக்கியது என் தவறு அப்படின்னு இவர் இப்ப சொல்றாருன்னு சொன்னா அது ரொம்ப காலம் கடந்த புரிதல் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
Proven fact.
ஏன்னா அன்னைக்கு அவருக்கு
சார், இந்த இடத்துல நான் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கிறேன் சார். அது நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, திரு ராமதாஸ் அவர்கள் கூறியதுல ஒரு இடத்துல சொல்றாரு, நாங்க குடும்பத்துக்குள்ள இது சம்பந்தமா பொங்கல் போது அமர்ந்து பேசினோம், முடிவுகளை எடுத்தோம் அப்படின்லாம் சொல்றாரு. குடும்பத்துடன் அமர்ந்து பேசினோம், குடும்பத்துடன் அமர்ந்து பேசணும்னு 2-3 இடங்கள்ல அவர் குறிப்பிடுறாரு நேத்தி பேசும்போது. அப்ப குடும்பத்துடன் அமர்ந்து பேசி கட்சி முடிவுகளை எடுப்பதினால் இது வந்து குடும்ப கட்சி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிடாதா? இல்லைன்னா இது இன்டைரக்டா இந்த கட்சியில நான் எடுக்கிறதா முடிவு அப்படிங்கறத அகைன் அண்ட் அகைன் அவர் இன்னொரு முறை அன்புமணியை தாண்டி இருக்கும் அனைத்து நிர்வாகிகள், கட்சி சார்ந்த தொண்டர்கள், கட்சி செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லோருக்குமே சொல்ல வராரு. It's again a one man decision, what I am taking is final அப்படிங்கறத அகைன் அண்ட் அகைன் எல்லார் மனசுலயும் பதிய வைக்க பாக்குறாரு சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. அதாவது எப்படி இதுல வந்து 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு குடும்பத்துக்குள்ளேயே பேசி முடிவெடுக்கிறது. 2வது கிச்சன் கேபினெட் அப்படி சொல்லுவாங்க. அது இப்ப மக்கள் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல.
Here to kitchen cabinet sir.
DMK
Here too kitchen cabinet sir.
எது? ஆமா ஆமா, இதுலயும் kitchen cabinet இருக்கு.
Here too kitchen cabinet தான் கேட்டேன் sir.
ஆமா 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 இருக்கு. டிஎம்கேல மட்டும்தான் கிச்சன் கேபினெட் இருக்குன்னு நினைச்சுக்க வேண்டாம், இங்கேயும் கிச்சன் கேபினெட் இருக்கு. அல்லது அதிமுக சசிகலா ரெண்டு பேரும் இணைந்திருந்த போது பல்வேறு முடிவுகளுக்கு வந்து சசிகலா செல்வாக்கு காமிச்சிருக்கிறார் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் இருந்துன்னு தான் இருக்கும். ஆனா இந்த குடும்பத்துக்குள்ள அவர் பண்ணினோம் அப்படின்னு இப்போ வந்து ரொம்ப ஓப்பனா சொல்றதுல உங்களுக்கு
Sir, no one can work alone இல்ல சார். அதுதானே சார் உலகின் நியதி. No one can work alone இல்ல. அலோனாவே ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா அவர் அப்புறம் என்ன ஆவாரு? Because he or she needs someone to assist them இல்லையா?
correct correct correct.
அது
No one can work alone, no one should work alone also. அப்படின்னா நீங்க டெமோக்ராட்டிக் செட்டப்னு ஏன் பண்ணி வச்சிருக்கீங்க? பொதுக்குழு முடிவெடுக்கும்னு ராமதாஸ் சொல்றாரு. பொதுக்குழு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாலே நான் தான் தலைவர்னு நீங்க எப்படி அறிவிச்சீங்க? எப்படி பொதுக்குழு கூட்டி நீங்க வந்து அன்புமணி ராமதாஸை 4 வருஷம் முன்னால தலைவரா ஆக்கினீங்க? அப்போ மட்டும் பொதுக்குழு வேண்டி இருந்துச்சு. இப்போ நீங்க வந்து திருப்பி கட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு பொதுக்குழு தேவை இல்லையா? இது ஒரு எதேச்சாதிகார போக்கு இல்லையா? அப்போ நீங்க வந்து இந்த ஜனநாயக கட்டமைப்பை மதிக்கிறீங்களா அல்ல மிதிக்கிறீங்களா அப்படிங்கிறது நீங்க சொல்லணும். சோ குடும்ப கட்சி குடும்பத்துலதான் எல்லாரும் டிசைட் பண்ணோம்னு சொன்னாலும் ஆட்டோமேட்டிக்கலி இது வந்து ஒரு அந்த கட்சியில அந்த பொதுச் செயலாளர், பின்ன அந்த பொதுக்குழு கூட்டம், மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மெசேஜ் போய்கிட்டு இருக்கு. இதுல எல்லாமே அவங்க தான் டிசைட் பண்றாங்கன்னுட்டு அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு டிஸ்என்சான்ட்மெண்ட் வரும். டிஸ்என்சான்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா கட்சி மீது ஒரு அவநம்பிக்கை ஏற்பட ஆரம்பிக்கும். அதுதான் அங்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால இவங்க பின்னால போறதை விட Anbumani Ramadoss பின்னால போகலாம். ஏன்னா Anbumani Ramadoss வந்து கரெக்டா யோசிக்கிறாரு. இன்னைக்கு வந்து எப்படியும் 2026ல ஏடிஎம்கே தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்புகள் வர ஆரம்பிச்சாச்சு. அந்த தோற்றம் ஏடிஎம்கே பாஜக கூட்டணி ஆரம்பிச்ச பிறகு அந்த கூட்டணி முன்னேறுகிறதுங்கிற ஒரு தோற்றம் பிம்பம் ஏற்படுத்தப்பட்டு விட்டது. மற்ற கட்சிகளும் அதுல வந்து இணையலாம் அப்படின்ட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சோ எடப்பாடி பழனிசாமி 2026ல முதல்வராகும் பட்சத்தில் டில்லியில் பாஜக இருக்கிறது. இதுவும் ஜனநாயக, தேசிய ஜனநாயக கூட்டணி, அதுவும் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கும்போது இரட்டை இன்ஜின் ரயில் அப்படிங்கிற ஒரு அந்த கான்செப்ட், டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு டபுள் பெனிஃபிட் வரும். ஒண்ணு தமிழ்நாடு அரசுல இருந்து பெனிஃபிட், அதே சமயம் மத்திய அரசுல இருந்து நம்மளுக்கு வந்து நிறைய லாபம் கிடைக்கும். இதனால நம்மளுக்கு வந்து சில பதவிகள், சில சலுகைகள் எல்லாம் கிடைக்கலாம் அப்படின்ட்டு தொண்டர்கள், பாமக தொண்டர்கள் இன்னைக்கும் அவங்களுக்கு வந்து 95% தொண்டர்களுக்கு இன்னைக்கு பாஜக கூட தான் போகணும் அப்படின்னு இருக்கு. அதனாலதான் அவங்க எல்லாருமே அன்புமணி பின்னால நிக்கிறாங்க. அன்புமணி இன்னைக்கு இன்னொரு இது கொடுத்துருக்கிறாரு பாருங்க, அந்த திலகபாமா அப்படின்ட்டு ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அவங்கள வந்து ராமதாஸ் உடனே
அப்ப கூட கேண்டிடேட்டா திண்டுக்கல்ல நின்னாங்களே சார், பொருளாளர், பாமகவின் பொருளாளர் திலகபாமா அவர்கள் கேண்டிடேட்டா திண்டுக்கல் அந்த ஏரியா.
ஆமா, கேளுங்க, திருப்பியும் கேளுங்க, ஸ்டாப் ஆயிடுச்சு.
சார் அவங்க திலகபாமான்னு சொல்லி கேண்டிடேட்டா எம்பி கேண்டிடேட்டா இருந்தாங்க சார், பொருளாளர் சார், திண்டுக்கல் சைட்ல இருந்தாங்க சார்.
ஆமா ஆமா, correct. But she could not do much about it. But இன்னைக்கு வந்து ராமதாஸ் வந்து அவங்கள வந்து கட்சி பதவியிலேருந்து நீக்கிட்டாரு. பட் இவர் என்ன சொல்றாரு, அவர் கட்சி
அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து அந்த பாண்டி பொதுக்குழு கூட்டம் நடந்த போதே அன்புமணி அவர்களுக்கு ஆதரவாக தன்னுடைய கருத்து வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமா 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 ஆமா, கரெக்ட், எக்ஸாக்ட்லி. அவர் வந்து ஃபர்ஸ்ட் டேல இருந்து Anbumani Ramadoss பின்னால் நிக்கிறாருங்கிறது அவருக்கு கோபம். அதே மாதிரி சௌமியா அன்புமணி இப்ப எப்போல்லாம் அவங்க வந்து சைதாபுரம் தோட்டத்துக்கு வராங்களோ அப்போல்லாம் வந்து அன்புமணி சாரி ராமதாஸ்க்கு வந்து ஒரு மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்லாம் வந்துகிட்டு இருந்தது அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதாவது சௌமியா அன்புமணியை வந்து வேற வேற பெயர்கள்லாம் சொல்லி அழைச்சிக்கிட்டு இருந்தாரு, அவருடைய வெறுப்பை காமிச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஆம்பிஷியஸ் லேடிஸ், இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஆம்பிஷியஸ் லேடிஸ். அவங்களுக்கு வந்து இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஆனா ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் அதை தான் திங்க் பண்றாரு. ராமதாஸ் வந்து தனியாக 1.5 கோடி மக்கள் நம்ம கிட்ட இருக்கிறாங்க, சங்க உறுப்பினர்கள் எல்லாரும் வாக்களிச்சாங்க, இன்னும் கொஞ்சம் பேரை கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொன்னோம்னா நம்ம ஆட்சி அமைச்சிடலாங்கிற அளவுக்கு அவர் வந்து பிளான் பண்றாரு. அதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர் திங்கிங் அப்படின்னு, ரொம்ப டூ ஆம்பிஷியஸ் திங்கிங் அப்படின்னு நான் பாக்குறேன். அந்த அளவுக்கெல்லாம் அது வந்து ஒரு கற்பனையான ஒரு சமாச்சாரம். ஆனா Anbumani Ramadoss ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கணும் அப்படின்னு பாக்குறாரு. அதனாலதான் இந்த அம்மா இந்த திலகபாமா வந்து ஆரம்பத்துல இருந்து அவங்க கூட இருக்கிறாங்க, அவருக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அன்புமணி இப்ப என்ன சொல்றாரு, அவங்களுக்கு வந்து திலகபாமாவை பதவியிலிருந்து இறக்க எந்த அதிகாரமும் கிடையாது. பதவியிலிருந்து இறக்கிறதுக்கு ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப்ல யாருக்கு என்னென்ன அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்க தான் அந்த செயலை பண்ணணுமே தவிர நீங்க பண்ண முடியாதுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால இப்போ Anbumani Ramadoss வந்து கம்ப்ளீட்டா வெளியில வந்துட்டு நான் ஆனது ஆகட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு சவாலை விட்டுட்டு இருக்கா அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது கண்டிப்பா இது எப்படி போக போறது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் கூட வந்து அன்புமணி ராமதாஸை தான் ரெக்கக்னைஸ் பண்றாங்க கட்சி தலைவரா. ராமதாஸ் வந்து ஏதாவது எழுதி கொடுத்தாங்கன்னு சொன்னா தேர்தல் ஆணையம் அதை வந்து இது பண்ணிக்குவாங்க, ரெக்கக்னைஸ் பண்றதுக்கு அங்கீகரிக்கிறதுக்கு அவசியம் இல்லை, அதன்படி முடிவெடுக்க அவசியம் கிடையாது. ஸோ எல்லாமே அன்புமணி ராமதாசனுடைய கையெழுத்து மூலமாகத்தான் அபிஷியல் கரஸ்பாண்டன்ஸ் எல்லாமே போகணும். அப்படிங்கும்போது என்ன ஏடிஎம்கேக்கு என்ன நடந்ததோ அதே தான் இப்போ வந்து ரிப்பீட் ஆக போகுது. இவங்க வந்து இவர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ரொம்ப கிளியரா சொல்லிடுவாரு. தேர்தல் ஆணையம் வந்து உடனே உள்ள வந்து எவ்வளவு உங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு லெட்டர் பார்த்துட்டு சில சாட்சியங்கள்லாம் பார்த்துட்டு Anbumani Ramadoss, அதுவும் சின்னம் முடக்கம் கூட நீங்க பார்க்கலாம் அந்த விஷயத்துல. ஏன்னா இது வந்து மாம்பழ சின்னம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான, கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா மக்களுடைய மனசுல பதிஞ்சிருக்கிற அந்த சின்னம். எப்படி கரும்பு விவசாயி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருந்ததோ அதே மாதிரி. அதனால சின்னத்தை முடக்கும் இதுல கூட வந்து ராமதாஸ் வந்து இறங்கலாம். ஒருவேளை அன்புமணியினுடைய கை ஓங்கினால் ராமதாஸ் அதையும் பண்ண போவாரு. அப்போ கூட நான் சொல்றேன், ராமதாஸ்க்கு இந்த விஷயத்துல தயங்கவே மாட்டாரு.
தயங்க மாட்டார்.
இந்த விஷயத்துல ராமதாஸுக்கு மிகப்பெரிய தோல்வி உறுதி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கடைசியில கட்சி கம்ப்ளீட்டா கைமாறும். இந்த பாண்டிச்சேரி கூட்டம் நடந்த அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில நான் இதைத்தான் சொன்னேன். அதே மாதிரிதான் மூவ் ஆயிட்டு இருக்கு இப்போ இது வரைக்கும்.
Okay sir. Sir ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் உங்க நேரத்தை தாண்டி நிறைய விஷயங்கள், அது வந்து கமலஹாசனுக்கு வந்து தமிழ் பற்று மட்டும் கிடையாது, இங்க திராவிட பற்றுமே கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஆனா தேசியத்தை மட்டும் அப்பப்ப வேணுங்கும் போது கூப்பிட்டு வர, மத்தபடி தேசியவாதிலாம் அவர் கிடையாதுங்க, கோட்பாடு இல்லாத கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்டவர் அப்படிங்கிற மாதிரியான உங்க கருத்துக்களையும், அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசிட்டு இருக்கோம் பாமக இந்த விஷயத்துல ராமதாஸ் அவர்கள் ஒரு தனி ஒருவராக இருந்து இத்தனை ஆண்டு காலமாக இவ்வளவு பெரிய கட்சியை கொண்டு வந்து நிறுத்தி பின்னாடி அன்புமணியின் உதவியுடன் மிகப்பெரிய உயரத்தை எட்டி வாக்கு சதவீதத்தில் அதிகமான கட்சியை கட்டுக்கோப்பா கொண்டு வந்திருந்தாரு. அவர் வந்து இன்னும் கொஞ்சம் கூட விவேகமாகவும் இன்னும் கொஞ்சம் நிதானத்துடனும் இந்த மாதிரியான ஒரு கடினமான சூழ்நிலையை கையாண்டு இருந்தால் இதனுடைய ரிசல்ட்டே வேற மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு அவருடைய அவசரத்தினாலேயே இந்த கட்சி இரண்டாக உடைய போகிறதோ அப்படின்னு ஒவ்வொரு பாமக தொண்டனும் உண்மையாகவே வருந்துவான் அப்படிங்கிற உங்க கருத்தை நாங்க மனம் உவந்து ஏற்றுக்கொள்கிறோம். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
வணக்கம்.